தனக்கே ஏழரை சனி பிடித்து விட்டதா என்று சிந்தித்த சனீஸ்வர பகவான். திரேதா யுகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் விஷ்ணு ஸ்ரீராமராக அவதரித்த போது அவருக்கு உதவி செய்வதற்காக அனுமனாக அவதாரம் செய்த சிவபெருமானை சனீஸ்வர பகவான் மீண்டும் ஒரு முறை பீடிக்க முயன்ற சம்பவம் ராமாயணத்தில் காணப்படுகிறது. ராவணனை அழிக்க வானர சேனைகளுடன் இலங்கை செல்வதற்காக கடலில் பாலம் அமைக்கும் பணியை மேற்கொண்டிருந்தார் ஸ்ரீராமர். இந்த சேதுபந்தன பணியில் சுக்ரீவன், அங்கதன், அனுமன் மற்றும் அவனது வானர சேனைகள் ஈடுபட்டிருந்தன. ஒவ்வொரு வானரமும் தனது சக்திக்கு ஏற்றவாறு மரங்களையும் பாறைகளையும் தூக்கி வந்து கடலில் வீசிக்கொண்டிருந்தன. ஸ்ரீராமர், லக்ஷ்மணர் இவர்கள் இருவரும் கடலில் பாலம் உருவாவதை நோக்கிய வண்ணம் எல்லோருக்கும் ஆசி கூறிக்கொண்டிருந்தனர். அனுமனும் பாறைகளை பெயர்த்தெடுத்து அவற்றின் மீது ஜெய் ஸ்ரீராம் என்ற அக்ஷரங்களை செதுக்கி கடலில் எறிந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கே சனீஸ்வர பகவான் தோன்றி ஸ்ரீ ராமலக்ஷ்மணர்களை வணங்கி, பிரபு, அனுமனுக்கு ஏழரை சனி பீடிக்கும் காலம் தொடங்குகிறது. என்னை தவறாக எண்ணாதீர்கள். என் கடமையை செய்ய அனுமதி தாருங்கள் என்று வேண்டினார். எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம், அதுபோல் உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்கள். முடிந்தால் அனுமனை பீடித்து பாருங்கள் என்றார் ஸ்ரீராமர். உடனே சனீஸ்வரன் அனுமன் முன் தோன்றி, ஆஞ்சநேயா, நான் சனீஸ்வரன். இப்போது உனக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. உன்னை பீடித்து ஆட்டி படைக்க உன் உடலில் ஒரு இடம் கொடு என்றார். சனீஸ்வரா, ராவணனின் சிறையில் இருக்கும் சீதாதேவியை மீட்க நாங்கள் இலங்கை செல்லவே இந்த சேதுபந்தன பணியை ஸ்ரீராம சேவையாக ஏற்று தொண்டாற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பணி முடிந்ததும் நானே தங்களிடம் வருகிறேன். அப்போது என் உடல் முழுவதுமே தாங்கள் வியாபித்து என்னை ஆட்கொள்ளலாம் என்றான் அனுமன். ஆஞ்சநேயா, காலதேவன் நிர்ணயித்த கால அளவை நான் மீற முடியாது, நீயும் மீறக்கூடாது. உன்னை நான் பீடிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. உடனடியாக சொல், உன் உடலின் எந்த பாகத்தில் நான் பீடிக்கலாம் என்று கேட்டார் சனீஸ்வரன். என் கைகள் ராம வேலையில் ஈடுபட்டுள்ளது, அதனால் அங்கே இடம் தர முடியாது. என் கால்களில் இடம் தந்தால் அது பெரும் அபச்சாரமாகும். என் சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். எனவே நீங்கள் என் தலைமீது அமர்ந்து தங்கள் கடமையை செய்யுங்கள் என்று கூறினார் அனுமன்.
அனுமன் தலைவணங்கி நிற்க அவன் தலை மீது ஏறி அமர்ந்தார் சனீஸ்வரன். அதுவரை சாதாரண பாறைகளை தூக்கி வந்த அனுமன் சனீஸ்வரன் தலை மீது அமர்ந்த பின்பு மிக பெரிய மலைப்பாறைகளை பெயர்த்தெடுத்து தலை மீது வைத்துக்கொண்டு கடலை நோக்கி நடந்து பாறைகளை கடலில் வீசினார். பெரிய பெரிய பாறைகளின் பாரத்தை அனுமனுக்கு பதிலாக அவர் தலைமீது அமர்ந்திருந்த சனீஸ்வரனே சுமக்க வேண்டியதாயிற்று. அதனால் சனீஸ்வரனுக்கே கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. தனக்கே ஏழரை சனி பிடித்து விட்டதா என்று கூட சிந்தித்தார். அனுமன் ஏற்றிய சுமை தாங்காமல் அவனது தலையிலிருந்து சனீஸ்வர பகவான் கீழே குதித்தார். சனீஸ்வரா, 7.5 ஆண்டுகள் என்னை பீடிக்க வேண்டிய தாங்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரம் விட்டுவிட்டீர்கள் என்று கேட்டார் அனுமன். அதற்கு சனீஸ்வரன், ஆஞ்சநேயா, உன்னை ஒரு சில வினாடிகள் பீடித்ததால் நானும் பாறைகளை சுமந்து சேதுபந்தன பணியில் ஈடுபட்டு புண்ணியம் பெற்றேன். சாக்ஷாத் பரமேஸ்வரனின் அம்சம் தாங்கள். முந்தைய யுகத்தில் தங்களை நான் பீடிக்க முயன்று வெற்றியும் பெற்றேன். இப்போது தோல்வி அடைந்து விட்டேன் என்றார் சனீஸ்வரன். இல்லை இல்லை, இப்பொழுதும் தாங்களே வென்றீர்கள். 7.5 ஆண்டுகளுக்கு பதில் 7.5 வினாடிகளாவது என்னை பீடித்து விட்டீர்கள் அல்லவா என்றார் அனுமான். அதை கேட்டு மனமகிழ்ந்த சனீஸ்வரன், அனுமான், உனக்கு நான் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். என்ன வேண்டும் கேள் என்றார். ராமநாமத்தை பக்தி ஸ்ரத்தையோடு பாராயணம் செய்பவர்களை உங்களது ஏழரை சனிக்காலத்தில் ஏற்படும் துன்பங்களில் இருந்து நீங்களே காத்தருள வேண்டும் என வரம் கேட்டார் அனுமன். சனி பகவானும் வரம் தந்து அருளினார். பொதுவாக ஒருவரை ஏழரை சனி பீடிக்கும் காலத்தை 3 கூறாக பிரித்து மங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அனுமன் பெற்ற வரத்தால் ஏழரை சனியின் மங்கு சனி தங்கு சனி காலத்தில் ஏற்படும் இன்னல்களை தாங்கி பிரச்சனைகளை சமாளித்து முடிவில் வெற்றியும் செல்வமும் சௌபாகியமும் பெற ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா என்ற தாரக மந்திரத்தை ஸ்ரத்தை பக்தியுடன் ஜபிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்களை அறிந்த பெரியோர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளனர். ஓம் சுந்தரகாண்ட நாயகனே போற்றி. ஓம் சுடர் ஒளி திருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் கிடைக்கும். Thank you.